நமச்சிவாய், ஜெயவரன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை குரு பூர்ணிமா. ஒரு எந்த ஒரு மனிதனுக்கும், அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பெற்றோர்கள் ரொம்ப முக்கியம். அப்பா அம்மாவுக்கு பிறகு வரக்கூடியவர் குரு. அவர்தான் அந்த அஞ்ஞானத்தை போக்கி மெஞ்ஞானத்தை தரக்கூடியவர். அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு உறுதுணையா இருக்கக்கூடியவர், வழிகாட்டக்கூடியவர் குரு தான். இன்னைக்கு நாம இந்த நிலைமைக்கு இருக்கோம், உயர்ந்த இடத்துக்கு நாம வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு காரணம் நிச்சயமா ஒரு குருநாதராக தான் இருப்பாங்க. உங்க டீச்சராக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியாராக இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருப்பார். உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமா இருந்திருக்கும், கண்ணுக்கு அதாவது கண்ணுக்கு தெரிஞ்சு வெளியில வர முடியாத கஷ்டங்களாக இருந்திருக்கும். ஆனால் ஒரு டக்குன்னு ஒரு குரு போய் பார்ப்பீங்க, அவர் ஒரு சின்ன எளிமையான பரிகாரம் சொல்லுவாரு. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து கையில கொடுக்கலாம், அல்லது ஒரு திருநீர் வச்சு விடலாம், ஏதோ ஒரு சிம்பிளா ஒரு வழி காமிச்சிருப்பாரு. உடனே உங்களுக்கு அந்த நோய் வந்து சரியா போயிடும். அப்போ ஆபத்தில் அப்பா அம்மாவுக்கு பிறகு ஆபத்தில் உதவக்கூடியவர் குருதான், அப்புறம்தான் மற்றதெல்லாம். அப்பேற்பட்ட குருவுக்கு வருஷத்துல ஒரு முறை ஒரு பௌர்ணமி, அது இந்த ஆனி மாசம் வரக்கூடிய அந்த ஆஷாட ப நவராத்திரி முடிஞ்சு ஆனி மாசம் வரக்கூடிய பௌர்ணமி குரு பூர்ணிமா. அப்போ என்ன செய்யணும்னா, குருவுக்கு நல்லதா ஒரு வஸ்திரம், வேஷ்டி சட்டை அல்லது ரெண்டு மேல் துண்டு, அந்த மாதிரி ஒரு குருவுக்கு ஒரு வேஷ்டி, பெண்ணாக இருப்பார்கள் அவங்க புடவை ஜாக்கெட், ஒரு வஸ்திரம், அதோட வெத்தலை பாக்கு பழம், அதுல ஒரு தட்சணை, அது அது கூட நல்ல ஜம்முன்னு ஒரு பழ வகைகள், அதோட கூட ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம். நீங்கள் என்ன வேணாலும் அதை வசதிக்கு ஏற்ற மாதிரி. மினிமம் தாம்பூலம், வெத்தலை பாக்கு பழம், ஒரு வஸ்திரம், அற்புதமா முழுமையா ஒரு தேங்காய், முழுசா ஒரு தேங்காய், உரிக்காத தேங்காய். அப்ப இதெல்லாம் வச்சு குருவை வந்து நீங்க அவருக்கு அந்த குரு கையில கொடுத்து நமஸ்கரித்து ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்வீர்களே ஆனால் இந்த வருடம் முழுவதும் குருவுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கும். அதாவது கண்ணுக்கு தெரியாத கஷ்டங்கள், அதாவது தீர்வு கிடைக்காத கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிடும். இந்த குரு பூர்ணிமா நீங்க செஞ்சு பாருங்க. உலகம் முழுவதும், நான் வெளிநாட்டுல இருக்கிற சாமி நான் எப்படி செய்யறது, அந்த குருவுடைய போட்டோ இப்போ மேக்சிமம் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, காஞ்சி மகாபெரியவர் எடுத்து வச்சுப்பாங்க, அல்லது வந்து ஷீரடி சாயை எடுத்து வச்சுப்பாங்க. அந்த மாதிரி அவங்க கூட அந்த அதுதான் உங்களுக்கு குலதெய்வமா நீங்க வழிபடுறீங்க, குருநாதரா எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா, இல்லை உங்களுடைய உபாசனை தெய்வங்கள், உங்க கண்ணுக்கு நேர பேசக்கூடிய குருமார்கள்.
அவங்களுக்கு அந்த விளக்கேற்றி வச்சு, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் கொடுக்க முடியாது, நிச்சயமாக அதை சாமிகிட்ட வச்சு சப்மிட் பண்ணி ஒரு விளக்கேற்றி வச்சு உளுந்து கும்பிட்டுக்க வேண்டியதுதான். அப்புறம் அங்கே உங்களுக்கு நியர்பையாக யார் கிடைக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுத்துடலாம். அப்போது நாளைய தினம் அற்புதமான கால நேரம், இந்த குரு பூர்ணிமா மிஸ் பண்ணாதீங்க. நான் என்னுடைய குருவுக்கு கொடுக்கறதுக்கு தயாராகிட்டேன், ரெடி ஆகிட்டேன். நீங்கள் அனைவரும் இந்த குரு பூர்ணிமாவை மிஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய குருவை வணங்குங்கள். வழி தெரியாத பல கஷ்டங்களுக்கு அந்த குரு உங்களுக்கு துணை நிற்பார் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.